கவனத்திற்கு வேலூர் மத்திய மாவட்டத்துக்கு உட்பட்டு எண்பத்தி நாலு கொடிமரங்கள் அமைத்திருக்கிறோம். கல்வெட்டுகளுக்குரிய எண்பத்தி நான்கு கொடிமரங்களை நாங்கள் அமைத்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபது என்ற பெயரில் தொண்டர்களை தேடி அவர்கள் வீடுகளுக்கே சென்று ஒதுங்கி இருக்கின்ற தொண்டர்களை எல்லாம் சென்று அரவணைத்து அவர்களை எல்லாம் மீண்டும் கட்சி மத்திய மாவட்டத்திலே காங்கிரஸ் கட்சியை ஒரு பலமிக்க இயக்கமாக மாற்றியிருக்கிறோம் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற தோழர்கள் அனைவரும் அதற்கு சாட்சி. மேலும் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் பெருமைக்குரிய குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி, அதே போல அதில் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியும் கேஜிகுப்பம் சட்டமன்ற தொகுதியும் தனி தொகுதிகளாகும். இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று ஒரு மாவட்ட கவுன்சிலர், இரண்டு ஒன்றிய கவுன்சிலர், இரண்டு நகராட்சி கவுன்சிலர் என்று வேலூர் மத்திய மாவட்டத்திற்கு நாங்கள் பெருமை சேர்த்து நாற்பத்தி ஒன்பது ஆர்ப்பாட்டங்களை நாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறிவித்தவுடன் குறைந்தபட்சம் முன்னூறு பேர்களுக்கு குறையாமல் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஏழு மறியல் போராட்டங்களை நடத்தி பதிவு செய்திருக்கிறோம். மேலும் பெருந்தலைவர் காமராஜர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியை தலைவர் அவர்கள் மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு பெற்றுத் தர தமிழக முதல்வராக காரணமாக இருந்த குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு பெற்றுத்தர வேண்டும். காங்கிரஸ் கட்சி அந்த சட்டமன்ற தொகுதியில போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தால் பலமான ஒரு இயக்கமாக குடியாத்தம் சட்டமன்ற.